வணக்கம். இருவருக்கிடையே சண்டை வந்தால் அதில் யாராவது ஒருவர் வெற்றி பெறுவர், இன்னொருவர் தோல்வி அடைவர். வள்ளுவர் என்ன கூறுகின்றார்? இரண்டு குணங்கள் யாரிடம் இருக்கிறது என்று பாருங்கள். இந்த இரண்டு குணங்கள் இருப்பவரோடு நீங்கள் மிக துணிவாக சண்டையிடலாம். ஏனென்றால் அந்த இரண்டு குணங்களோடு இருப்பவர் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. அது என்ன இரண்டு குணங்கள்? முதல் குணம் காணாசினம். காணாசினம் என்றால் வரக்கூடிய பின் விளைவுகள் என்ன என்று கொஞ்சம் கூட சிந்தித்து பார்க்காமல் மிகுந்த கோபம் அடைவது என்பது காணாசினம். கோபப்படுவது என்பது மனிதனுக்கு தேவைப்படுவது. கோபம் கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த கோபம் எப்போது, எவரிடத்தே, எந்த அளவுக்கு, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியம். காணாச்சினம் என்பது எதிரில் நாம் கோபப்படக்கூடியவர் யார் என்று பார்க்காமல், அவர் மீது கோபப்பட்டால் நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை தெரியாமல், ஆராயாமல் கண்ணை மூடிக்கொண்டு அளவு கடந்த கோபத்தோடு திரிவது. இரண்டாவது பேராசை. ஆசை என்பது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் பட வேண்டும், அது இயற்கை. பேராசை என்பது கொஞ்சம் சிக்கல். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்று ஒரு பழமொழி உண்டு. பேராசையை விட இன்னும் அதிகமாக அளவிட முடியாத அளவுக்கு பேராசை பெருக்கம் இருக்கிறதே, அது ஒருவனை மிக எளிதாக வீழ்த்திவிடும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்று ஆசைகளும் கட்டோடு நிற்கின்ற வரையில் அவர்களை காப்பாற்ற முடியும். அதனால் வள்ளுவர் கழி பெரும் காமமுடையவன் வாழ்விலே தோற்றுப்போவான் என்கிறார். காமம் இயற்கை, பெருங்காமம் ஆபத்து. அதோடு நிறுத்தாமல் ஒரு உரிச்சொல்லை சேர்த்து கழி பெரும் காமம் அவனை மிக மிக எளிதாக வீழ்த்திவிட முடியும். பின்விளைவு ஏதும் ஆராயாது பெருங்கோபம் அடைபவனும் அளவிட முடியாத பேராசை பெருக்கத்தோடு இருப்பவனும் ஒருபோதும் வாழ்வில் வெற்றியடைய முடியாது. அவர்களோடு பகை கொண்டால் அவர்களை மிக எளிதில் வென்றுவிடலாம். நம்மிடம் அது இருந்தால் நம்மால் வேறு யாரையும் வெல்லவும் முடியாது என்பதை மறந்துவிடக்கூடாது. பகைமாட்சி என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், காணா சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். நன்றி, வணக்கம்.